ஹாய் மீடியாஸ், ஈவினிங் ஒரு குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? இன்றைக்கி அம்மாவும் அப்பாவும் கேரளாலேருந்து வரேன்னு சொன்னாங்கங்க. அதனால நானும் கார்த்தியும் க்ளீனிங் ஒர்க்கில் வந்து இறங்கிட்டோம். எல்லா க்ளீனிங் ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமைக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி மீன் குழம்பு, ரசம், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, மீன் வறுவல் இது எல்லாமே ரெடி பண்ணணும். இதுக்கப்புறம் தான் காலையில் தான் கார்த்தியோட தம்பி வந்து ஊர்லேருந்து வந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து நம்ம இன்றைக்கி மொத்தமாக சமைச்சிட வேண்டியதுதான். மீன் குழம்பு வைக்கிற பிளானே இல்லைங்க. சாம்பார், ரசம், அப்பளம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் கார்த்தி என்கிட்ட சொல்லாமலே பையனை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மீனையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து ரசம், மீன் குழம்பு, வறுவல் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு காலையில் அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு மட்டும் இப்போ இது மட்டும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். போன வாரம் வியாழக்கிழமையெல்லாம் அம்மா காலையிலேயே இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்பாவுக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அனுப்பி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்திருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து வியாழக்கிழமை. ஸோ அம்மா இன்றைக்கே வந்து ஊருக்கு கிளம்பி வராங்க. அதை தான் காலையிலேருந்தே கால் பண்ணி நான் கிளம்புறப்பயே நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் நான் தான் உன் பேச்சை கேட்காம கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே மீடியாஸ், என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீடியாஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.